ஆக நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஏழாம் திருமொழி. இங்கே ஒரு அவதாரிகை இருக்கு. கண்ணன் செய்தியை குறித்து ஆட்சியரும் யசோதையும் முறையிடுதல், அவளுக்குள்ள பேசிக்கிறாள். முதல் பாசுரம், மானமுடைத்து உங்கள் ஆயர் குலம் அதனால் பிறர் மக்கள் தம்மை ஊனமுடையன செய்யப்பெறாய் என்று இறப்பன் உறப்பகில்லேன் நானும் உரைத்திலேன் நந்தன் பணித்திலன் நங்கைகாள் நான் என் செய்கேன் தானும் ஓர் கன்னியம் கீழை அகத்து தயர் தயிர் கடைகின்றான் போலும். கீழ் வீட்டில் தயிர் கடைச்சின்னு இருக்கான் ஒரு பொம்மை நாட்டியோட அப்படின்னு கம்ப்ளைண்ட். மேலே எழுதுறார், மானமுடைத்து உங்கள் ஆயர் குலம், ஆயர் குலத்துக்கு மானம் இருக்கு, ஆகினால அதனால் பிறர் மக்கள் தம்மை ஊனமுடையன செய்ய பெறாய் என்று மானமுடைத்து அதனால் மற்றவாளுக்கு கெடுதல் செய்யாத அப்படின்னு அர்த்தம். செய்யாதேன்னு இறப்பன், இறப்பனை இறங்கி கேட்பான், ரொம்ப கெஞ்சுவேன் அவனை. இறப்பன் ஏன்னா கிருஷ்ணன்ட்ட பயம் அவளுக்கு. இறப்பன் உறப்பகில்லேன், அதட்டி சொல்றதுக்கு எனக்கு பயம், சொல்ல மாட்டேன். உறப்பகில்லேன் நானும் உரைத்திலன் நந்தனும் பணித்திலன், நானும் சொல்லலை, நந்தகோபனும் அவனுக்கு ஆர்டர் பண்ணலை. நங்கையர்கள் நான் என் செய்கேன், அர்த்தம் தேவையில்லை உங்களுக்கு. தானும் அது கண்ணனும் தானும் ஓர் கன்னியும் கீழையகத்து தயிர் கடைகின்றான் போலும். படிக்க முடியுமா? மானமுடைத்து உங்கள் ஆயர் குலம் அதனால் பிறர் மக்கள் தம்மை ஊனம் உடையன செய்ய பெறாய் என்று இறப்பன் உறப்பகில்லேன் நானும் உரைத்திலேன் நந்தன் பணித்திலன் நங்கைகாள் நான் என் செய்கேன் தானும் போர் கன்னியம் கீழையகத்து தயிர் கடைகின்றான் போலும். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடுது, இந்த மாதிரி தான் இருக்கும் எல்லா பாசுரமும். காலை எழுந்து கடைந்த இம்மோர் விற்கப் போகின்றேன் கண்டே போனேன் மாலை நறுங்குறிஞ்சி ந நாளை நறுங்குஞ்சி நந்தன் மகன் அல்லால் மற்று வந்தாரும் இல்லை மேலை அகத்து நங்காய் வந்து காண்மின் வெண்ணே வெண்ணையே என் வெண்ணையே அன்று இருந்த பாலும் பதின்குடம் கண்டிலேன் பாவியேன் என் செய்கேன் என் செய்கேனோ.
புரியுதா? காலை எழுந்து கடைந்த இம்மோர் விற்க போகின்றேன். மோரை விற்க காத்தால போறாளாம். ஆறு யசோதை போறாளாம். கண்டே போனேன், எழுத்தா மாதிரி கண்ணன் வந்தானாம், அவனை கண்டே போனேன் பார்த்தானாம். மாலை நரும் குஞ்சி நந்தன் மகனல்லால், நந்தகோபன் மகனான கிருஷ்ணனை தவிர்த்த மற்ற வந்தாரும் இல்லை. ஒருத்தரும் வரல. இந்த வீடு வீட்டை விட்டு வெளில போறா, வீட்டுக்குள்ளே வேற யாரும் வரல, கிருஷ்ணன் தான் இருக்கா அப்படின்னு அர்த்தம் பண்ணுங்க. அப்புறம் மேலே அகத்து நங்காய், மேல் மேற்கு பக்கம் இருக்கிற வீட்டில் இருக்கிற பெண்ணே, இல்லை ஃப்ளாட்டு போல இருக்கு மேலே இருக்கிற பொண்ணுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுங்களா? மேலே அகத்து நங்காய் வந்து காண்மின்கள் வெண்ணையே அன்று, வெண்ணையே இல்லை. அதே மாதிரி இருந்த பாலும் பதின்குடம் கண்டிலேன். பத்து குடத்துல பால் வச்சிருந்தாலும் அதையும் இல்லையா அப்படின்னு. பாவியேன் என் செய்யேன் என் செய்யேனோ. படிக்க ஒன்றும் கஷ்டம் இல்லை. காலை எழுந்து கடைந்த இம்மோர் விற்க போகின்றேன், கண்டே போனேன். மாலை நறுங்குஞ்சி நந்தன் மகளல்லால் மற்ற வந்தாரும் இல்லை.
நங்காய் வந்து காண்மின்கள்
என்னையே அன்று இருந்த பாலும் பதின்குடம் கண்டிலேன். பாவியேன் என் செய்யேன் என் செய்யேனோ. தெள்ளியவாய் சிறியான் நங்கைகாள் உரிமேலை தடா நிறைத்த வெள்ளிமலையா வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணையை வாரி விழுங்கிட்டு கள்வன் உறங்குகின்றான். வந்து காண்பின்கள் கையெல்லாம் நெய் வயிறு பிள்ளை பரமன்னு இவ்வேழுலகும் கொள்ளும் பேதையேன் என் செய்கேனோ. தெள்ளியவாய் சிறியான், நல்லா தெளிவா பேசுவான் கண். தெள்ளியவாய் சிறியான் நங்கைகாள் உரிமேலை தடா நிறைத்த, ஒரு பாத்திரத்தில் உரிமேலை வச்சிருந்தா, என்ன வச்சிருந்தா? வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணையை, மலை போல இருக்கு அந்த வெண்ணெய், புரிஞ்சுதா? வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணையை வாரி விழுங்கிட்டு சாப்பிட்டார் சுவாமி. கள்வன் உறங்குகின்றான், அர்த்தம் சொல்லணுமா? உறங்குகின்றான் வந்து காண்மின்கள் கையெல்லாம் நெய், கையை தொடச்சி கூட செய்யலை, அப்படியே படுத்துட்டு இருக்கார் சுவாமி. கையெல்லாம் நெய் வயிறு பிள்ளை பரமன்னு, வயிறு பிள்ளை பரமன்னுன்னா அவரோட வயிறோ சின்ன குழந்தைகள் வயிறு இல்லை. பிள்ளைகளுக்கு எப்படி வயிறு இருக்கணுமோ அந்த மாதிரி வயிறு அல்லங்கிறத இப்படி எழுதுறார். பிள்ளை வயிறு பிள்ளை பரமன்னு இம் ஏழுலகும் கொள்ளும், இந்த ஏழு உலகத்தையும் சாப்பிட்றோம் அந்த வயிறு அப்படின்னு சொல்கிறான் அவனே. பேதையேன் என் செய்கேனோ. நீங்களே படிச்சிருவாள் அப்படிப்பட்ட பதியம். இப்போ படிங்க பார்ப்போம். தெள்ளியவாய் சிறியான் கைகாள் உரிமேலை தடா நிறைந்த வெள்ளிமலை இருந்தால் ஒத்த வெண்ணையை வாரி விழுங்கிட்டு ரங்குகின்றான்.
தெல்லியவாய் சிறியான் நங்கை வாரி விழுங்கிட்டு கள்வன் உறங்குகின்றான்.
வந்து காண்மின்கள் கையெல்லாம் நெய் வயிறு பிள்ளை பரமன்னு இவ்வுலகும் கொள்ளும் பேதையேன் என் செய்கேனோ. மை நம்பு வேர்க்கண்ணல் நாள் முன்னம் பெற்ற வளைவண்ணன் நண்பாமேனி தன்னம் நம்பியும் இங்கு வளர்ந்தது அவன் இவை செய்தறியான். பொய் நம்பி புள்ளுவம் கள்வம் புதி அறை கள் கள்வம் பொதியறைன்னு படிக்கணும். கள்வம் பொதியறை போகின்றவா போகின்றவா தவழ்ந்திட்டு இந்நம்பி நம்பியா ஆட்சியர்க்கு ஆட்சியர்க்கு உய்வில்லை என் செய்கேன் என் செய்கேனோ. இதெல்லாம் யசோதை சொல்கிறான்னு புரிஞ்சு. இதுவரையிலும் யசோதை தான் வார்த்தைகள் புரிஞ்சுக்கலாம். மை நம்பு வேர் கண்ணல்லாள், வேல் போன்ற கண்கள், மையிட்டு இருக்கிற கண்கள், அதான் அர்த்தம். மை நம்பு வேர் கண்ணல் நாள் முன் பெற்ற வளை வண்ண நன்மாமேனி அப்படின்னு அவன் வெள்ளையா இருக்கான் பலராமன், அவனை சொல்றார் இந்த இடத்துல. புரிஞ்சுக்கோங்க. வளைவண்ணன்னா பலராமனை சொல்றான்னு புரிஞ்சுக்கோங்க. முன்னம் பெற்ற வளைவண்ண நன்மாமேனி தன்னம்பி நம்பியும் இங்கு வளர்ந்தது. அவனோட தம்பியும் இவன் இங்கே தான் வளர்ந்தாங்க அப்படின்னு அர்த்தம். என்னெல்லாம் வளர்ந்தாங்க? அவன் இவை செய்தறியான். பலராமன் இதை செய்யலை. இதெல்லாம் புரிஞ்சுட்டால இதான் பேக்ரவுண்ட் புரியுது. பொய்த்து பொய் நம்பி புள்ளுவம் கள்ளுவம் புதியறை கள்வம் பொ கள்வம் பொதியறை கள்வம் பொதியறைனா ஸ்டோர் ரூம், கள்வம்னா திருட்டு ஸ்டோர் ரூமா கண்ணன். கள்வம் புது வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கார். கள்வம் பொதியறை எல்லாம் சொல்றது இல்லை. பொய் நம்பி சொல்றதெல்லாம் பொய், புள்ளுவம் கெட்டவன், அப்புறம் கள்வம் புதியறை, இதெல்லாம் கண்ணனுக்கு வார்த்தை. கள்வம் புதியறை போகின்றவா தவழ்ந்துட்டு, எப்படி போறான் பாருங்க, இன்னசென்ட்டாக தவழ்ந்துட்டு ஒன்றும் செய்யாதவன் மாதிரின்னு அர்த்தம். போகின்றவா போகின்றதை பாருங்க அப்படின்னு அர்த்தம். தவழ்ந்துட்டு போகின்றவா அப்படிங்கிறத நம்ம அப்படி புரிஞ்சுக்கணும். போகின்றவா தவழ்ந்துட்டு இன்னம்பி நம்பியா ஆட்சியர்க்கு உய்வில்லை. இந்த பையனால் ஆட்சியர்களுக்கு நன்மை இல்லை, உய்வில்லை, பிழைக்க முடியாது நம்மளால. என் செய்கேன் என் செய்கேனோ படிக்க முடியும். மை நம்பு வேர் கண்ணல் நாள் உன்னம் பெற்ற வளைவண்ண நன்மாமேனி தன்னம்பியும் எங்கு வளர்ந்தது அவன் இவை செய்தறியான். பொய் நம்பி புள்ளுவன் கள்வம் புதியறை போகின்றவா தவழ்ந்திட்டு.
நம்பி நம்பியா
ஆட்சியர்க்கு உய்வில்லை என் செய்கேன் என் செய்கேனோ. தந்தை புகுந்திலன் நான் இங்கு இருந்திலேன் தோழிமார் ஆருமில்லை. சந்தமலர் குழலாள் தனியே விளையாடுமிடம் குறுகி பந்து பறித்து துகில் பற்றி கீறி படிரன் படிறு செய்யும் நந்தன் மதலைக்கு இங்கு என் கடவோம் நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. தந்தை புகுந்திலன், நந்தகோபன் ஆத்துக்கு வீட்டுக்கு வரல. நன் தந்தை புகுந்திலன் இங்கு இருந்திலேன், நானும் வீட்டில் இல்லை. தோழிமார் ஆறுமில்லை, அர்த்தம் புரியும், ஒத்துருமே இல்லை. சந்தமலர் குழலாள் தனியே விளையாடுமிடம் குறுகி, சந்தனம் சந்தன மலர்களை வச்சுட்டு இருக்கிற குழந்தைகள் விளையாடுற இடத்துக்கு போய் குறுகின்னா அடைந்து, சந்தமலர் குழலாள் தனியே விளையாடுமிடம் குறுகி, தனியேன்னா பெண்கள் மாத்திரம் விளையாடுற இடம்னு புரிஞ்சுக்கணும். தனியே விளையாடுமிடம் குறுகி பந்து பறித்து, புரிகிறது, துயில் பறித்து ஆடையெல்லாம் பறித்து கீறி அதெல்லாம் கிழிச்சு படிரன் படிறு செய்யும். படிரன்னா தப்பு செய்கிறவன் செய்கிற தப்புன்னு அர்த்தம். படிரன் செய்யும் படிறு அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். படிரன் படிரன் படிறு செய்யும் நந்தன் மதலைக்கு இங்கு என் கடவோம். இந்த நந்தன் மகனான கண்ணனுக்கு நாங்கள் என்னதான் க என்ன என்ன தப்பு பண்ணோம் முன்னாடி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இங்கு என் கடவோம் நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. படிக்க முடியுமா? தந்தை புகுந்திலன் நான் இங்கு இருந்திலன் தோழிமார் ஆருமில்லை சந்தமலர் குழலாள் தனியே விளையாடுமிடம் குறுகி பந்து பறித்து துகில் பற்றி கீறி படிரன் படிறு செய்யும் நந்தன் மதலைக்கு இங்கு என் கடவோம் நங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. மண்மகள் கேள்வன் மலர்மங்கை நாயகன் நந்தம் பெற்ற மதலை அண்ணல் இவை குழலூதி அண்ணல் இலை குழலூதி நம் சேரிக்கே அல்லலில்தான் வந்த பிள்ளை கண்மலர் சூர்ந்து முலை வந்து விம்பி கமலச் செவ்வாய் வெளுப்ப என் மகள் வண்ணம் இருக்கின்றவானங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. இது இன்னொரு ஆட்சி சொல்கிறான். அந்த சொல்கிறான் என் மக என் மகளுக்கு ஏற்பட்டதை சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? மண்மகள் கேள்வன் பூமி பிராட்டி அவனுக்கு கணவன், மலர் மங்கை நாயகன் லக்ஷ்மியினுடைய கணவன், நந்தன் பெற்ற மதலை கண்ணனை சொல்கிறான் நந்தகோபனுடைய பிள்ளை, அண்ணல் நல்லவன், அண்ணன்னா நல்ல காரியம்லாம் செய்யணும், நல்ல காரியம் செய்யலை சும்மா போனா போகிறது அண்ணல் சொல்கிறான். அண்ணல் இலை குழல் ஊதி, இலையால் ஊது ஊது குழல் பண்ணி ஊதிக்கின்றவன். இலை குழல் ஊதி நம் சேரிக்க அல்லலில் தான் வந்த பிள்ளை. இருட்டில் வந்த சேர்ந்த ஆசாமி. அல்லலில் தான் வந்த பிள்ளை கண்மலர் சோர்ந்து முலை வந்து வெம்பி கமலச்செவ்வாய் வெளுப்ப. இந்த பொண்ணுக்கு அவன் கண்ணன் மேலே ஆசை, அதனால காதல் நோய் வந்ததெல்லாம் அப்படின்லாம் சொல்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். என்னெல்லாம் ஆயிருக்கு அந்த பொண்ணுக்கு? கண்மலர் சோர்ந்து முலை வந்து விம்பி கமலச்செவ்வாய் விழுப்ப என் மகள் வண்ணம் இருக்கின்ற வானங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. இது முன்னூறு ஆட்சி சொல்றது ஞாபகம் படிக்க முடியுமா? மண்மகள் வேள்வன் மலர் பங்கை நாயகன் நந்தன் பெற்ற மதலை அண்ணல் இலை குழல் ஊதி நம் சேரிக்கே அல்லலில் தான் வந்த பிள்ளை.
கண்மலர் சோர்ந்து முளை வந்து விம்மி
கமலச்செவ்வாய் விழுப்ப என் மகள் வண்ணம் இருக்கின்ற வானங்காய் என் செய்கேன் என் செய்கேனோ. அண்ணல் இலை குழல் ஊதி நம் சேரிக்கே அல்லில் தான் வந்த பிள்ளை. நான் அல்லல் தப்பாக சொல்லிட்டேன், அல்லில் நான் இருட்டில் வந்த பிள்ளை. இதோடு நிறுத்திக்கலாம்.